கண்ணெதிரே தோன்றினாள்.
Kalaignar TV நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வரப்போகிற கெஸ்ட்டை பற்றி சொன்னால் நீங்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாயிடுவீங்க. இவருக்குன்னு ஒரு பார்டர் வச்சு அதுக்குள்ளே யாரையுமே நுழைய விடாத அளவுக்கு மாஸ் ஹிட் கொடுத்தவர். அது மட்டும் இல்லாமல் தன் ரசிகர்களுக்கு என்ன மாதிரியான படம் வேணும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி கேரக்டர்ஸ் கொடுக்குற மதையான மாதிரி இருக்கிறவர் தான் இவர். ஸோ அடுத்தது இவர் மட்டும் இல்லாமல் இவர் கூட இன்னொருத்தர் வந்திருக்காரு. அவரை பற்றி சொல்லணும்னா இவர் வந்து கமர்ஷியல் மூவியோட காட்டாரு. தன் ரசிகர்களுக்கு என்ன மாதிரியான படம் வேணும் அப்படின்னு புரிஞ்சுட்டு டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸில் நடிக்கிறதுல இவர் ஒரு மதம் பிடிச்ச யானை. So welcome sir. First of all வந்துட்டு Kalaignar TV சார்பாக வந்து யானை படத்து வெற்றிக்கு வந்துட்டு வாழ்த்துக்கள் சொல்லணும்.
தேங்க்யூமா, thank you.
So first sir கூட ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதோட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்ல முடியுமா?
அது வந்து மறக்க முடியாத ஒரு அனுபவம் தான். ஏன்னா ரொம்ப நாளாக நானும் சார் கூட ஒர்க் பண்ணுன்ற ஒரு தாட் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அது இந்த தருணத்தில் நடந்திருக்கு. பயங்கர ஹாப்பி. Because அவரோட ஹேண்டில் எப்படி அந்த கேரக்டரை ஹேண்டில் பண்ணுவார் அப்படின்றது நமக்கு தெரியும். அவரோட கதையில் வர கதாபாத்திரம், ஹீரோ கதாபாத்திரம் எப்படி இருக்குன்றதும் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரோலாக இருக்கும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த விதத்தில் இந்த கதையிலையும் என்னோடய கதாபாத்திரம் அந்த மாதிரி அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அண்ட் ப்ளஸ் அவரோட ஸ்பீட், அவரோட அந்த காட்சிக்கு என்ன தேவையோ அதை வந்து அழகாக அதை விளக்கி அதை சூப்பராக எடுக்கக்கூடிய ஒரு இயக்குனர். So it is wonderful working with Hari sir.
So யானைன்னு title choose பண்ணியிருக்கீங்க, அதுக்கும் படத்துக்கும் என்ன லிங்க் இருக்குது சார்?
டைட்டில்னா கேரக்டரைசேஷன் தான் லிங்க். ஆமாம், அது வந்து பேருக்கு லிங்க் கிடையாது. கேரக்டர் நம்ம எடுத்துக்கிட்ட கேரக்டர் வந்து ஒரு தமிழ்நாட்டில் ஒரு ரூரலில் இருக்க ஒரு ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் இருக்க ஒரு பையன். ஸோ நான் நிறைய எப்போதுமே வந்து அந்த மாதிரி ஒரு நம்ம மண்ணின் மைந்தர்கள் கதை தான் நான் எடுக்கிறது. நம்ம கூட ஏற்ற வீட்டு பையன், பக்கத்து வீட்டு பையன், கோவக்காரன், அந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம எடுத்துருப்போம். ஸோ அதில் வந்து இந்த படத்தில் வர்ற ஹீரோவோட கேரக்டர் வந்து ஒரு யானையோட குணாதிசயம்னு சொல்லுவாங்க. அது என்னென்னா, அது ரொம்ப அமைதியாக இருக்கும். நம்ம ஜெனரலாக பார்க்குறது தான், ஸ்பெஷல் ஒன்றும் இல்லை. அமைதியாக இருக்கும், எல்லாரையும் வந்து தூக்கி சுமக்கும். அதே சமயத்தில் கோபம் வந்தால் அது வேறு ஒரு வேலையை ஒன்று செய்யும். அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம் நம்ம இது படத்தோட கேரக்டரைசேஷன், அந்த கேரக்டர் ஹீரோவோட கேரக்டரைசேஷன். ஸோ அதை வச்சுட்டு யானைன்றது அண்டு நல்ல ஒரு நல்ல குட் சவுண்ட், யானை ரெண்டு எழுத்து டப்புன்னு கேட்கும்போதே ஒரு நல்ல வைப்ரேஷன். எல்லாருக்குமே யாராவது ஒருத்தர் யானை எனக்கு பிடிக்காது, யானையை பார்த்து பயப்படுறவங்க என்ன இருப்பாங்க, ஆனால் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க இருக்கவே மாட்டாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா எல்லாருக்குமே யானைனாலே ஒரு சின்ன அஃபெக்ஷன் ஜாஸ்தி. ஸோ ஒரு நல்ல ஒரு சவுண்டு உள்ள ஒரு டைட்டில்.
யானை வந்து ஹரி சாருக்கு எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான மூவி?
ரொம்ப நாள் கழிச்சுன்னா நடுவில் நிறைய கோவிட்டில் வந்து ஒரு 2 years, அப்புறம் திருப்பி ஸ்டார்ட் பண்ணோம், மறுபடியும் வந்து ஒரு லாக்டவுன் வந்துச்சு. இப்படி நம்ம காலத்தின் கட்டாயம்தான். ஸோ நான் வந்து அந்த கேப்பில் வந்து என்கேஜாகவே தான் இருந்தேன். நான் எனி டைம் என்ன இருக்கிற ஸ்கிரிப்டை நல்லா இம்ப்ரூவைஸ் பண்ணுவோம். எப்போதுமே வந்து நாங்கள் வந்து 2 மாதம் ஷூட்டிங் தள்ளி போகுது ஏதோ ஒரு காரணத்துக்காக, அந்த என்ன நிறைய காரணங்கள் இருக்கும். தள்ளி போனால் நாங்கள் ஃபைன் டியூனிங் யூஸ் பண்ணிப்போம் டேரக்டர்ஸ் எல்லாருமே. ஸோ அந்த மாதிரி எனக்கு வந்து இது நல்லா ஃபைன் டியூன் பண்ணுறதுக்கு நிறைய டைம் கொடுத்துச்சு. நிறைய சாங்ஸ் எல்லாம் வந்து உட்காந்து நிறைய யோசிக்கிறதுக்கு, சுச்சுவேஷன்ஸ் யோசிக்கிறதுக்கு, சில நேரங்களில் வந்து டைம் இல்லாமல் சில காம்ப்ரமைஸ் பண்ணுவோம். ஸோ இந்த படத்தில் வந்து காம்ப்ரமைஸ்ன்றதே பண்ணுறதுக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படலை. அது காரணம் வந்து ஒன்று நல்ல ப்ரொடியூசருங்களுக்கு கிடைச்சாங்க. ஸோ எந்த காம்ப்ரமைஸும் அந்த ப்ரொடக்ஷன் சைடில் கிடையாது. அண்டு யோசிக்கிறதுக்கு நிறைய டைம் கிடைச்சதுனால க்ரியேட்டிவ் சைடும் எந்த காம்ப்ரமைஸும் இல்லை. நல்ல ஆர்டிஸ்ட் எல்லோரும் கிடச்சிட்டாங்க. So performance and screen presence வந்து எனி டைம் வந்து ஆடியன்ஸை வந்து இன்ட்ரெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குது. ஸோ எதுலேயுமே காம்ப்ரமைஸ் இல்லைன்னு நினைக்கிறேன் அந்த படத்தை.
ஸோ ஹரி சார் கிட்ட நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயம் என்ன? லைக் ப்ரொஃபஷனலாகவும் இருக்கட்டும், பர்சனலாக இருக்கட்டும், நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க அவர்கிட்ட இருந்து?
ரொம்ப சின்சியர் ஆன ஒருத்தர். ஒர்க்லேயும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தும் சின்சியராக அதை பண்ணக்கூடிய ஒருத்தர். ஃபேமிலியாக இருக்கட்டும், அது ரொம்ப சின்சியராக அதுக்குன்னு டைம் ஒதுக்கி அதுக்குன்னு கரெக்டான விஷயங்களை கரெக்டாக பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சில பாலிசிஸ் வச்சுருக்காரு, அவருக்குன்னு ஒரு பாலிசிஸ். அது ஆக்சுவலாக நான் ரொம்ப வியந்து பார்த்துருக்கேன். ஸோ அந்த பாலிசிஸ் வந்து பிகினிங்லேருந்து கடைபிடிச்சிட்டு வந்துட்டுருக்காரு. சொல்கிறது மட்டும் இல்லாமல் அதை வந்து கடைப்பிடிக்கிறதுன்னு ஒரு விஷயம் இல்லை. பர்சனலாகவும் சரி, ப்ரொஃபஷனலாகவும் சரி. இப்போ ப்ரொஃபஷனலாக பார்த்தீங்கன்னா படம் ஆரம்பிக்கிறது ப்ரீ ப்ரொடக்ஷன்லேருந்து வெஜிடேரியனாக மாறிடுவார். ரிலீஸ் வரைக்கும் இன்னும் சாப்பிடல அவர். ஸோ முடிச்சுட்டு எப்போ சாப்பிட்றாருன்னு தெரில. பட் அதெல்லாம் ஒரு ஒரு பாலிசியாக வச்சுருக்காரு. அண்டு கடவுள் நம்பிக்கையாக இருக்கட்டும், அண்ட் அந்த ஃபேமிலிக்கான விஷயம் எல்லாமே வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஒரு வரைமுறைன்னு ஒன்று வச்சுருக்காருல. ஸோ அது வந்து I really envy about. அது ரொம்ப வியந்து தான் பார்ப்பேன் நான்.
ஓகே சார், இப்போ ஃபியூ இயர்ஸாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து லைக் குற்றம் 23 இருக்கட்டும், தடையற தாக்கா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து தடம் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா த்ரில்லர் ஓரியன்டான மூவிஸ் தான். ஸோ இப்போ வந்து நீங்கள் சார் கூட சேர்ந்து ஒரு கமர்ஷியலான ஒரு லுக்குக்கு வந்திருக்கீங்க. ஸோ அது சூஸ் பண்ண ரீசன் என்ன சார்?
நீங்களே சொல்லிட்டீங்களே, அதெல்லாம் மொனாட்னஸாக அது ஒரு பேட்டர்னாக ஒரு ஆக்டராக எனக்கு வந்து டக்குன்னு வேற ஒரு விஷயம் எனக்கு ஒன்று பண்ணணும்னு தோணுச்சு. கரெக்டாக மாமா இந்த கதையோடு வந்து இது எப்படி இருக்குன்னு பாருங்க மாப்பிள்ள அப்படின்னாங்க. ஸோ அதுவே எனக்கு பெரிய எக்ஸைட்டிங்காக இருந்தது. அண்ட் இந்த கதையை பொறுத்த வரைக்கும் அவுட் அண்ட் அவுட் என்ன அப்படியே வேற ஒரு ஷேடில் எல்லாருமே பார்க்க போகிறாங்க. ஒரு நீண்ட நாளுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு ஷேட். அண்ட் எனக்கு ஆக்டராக நிறைய ஸ்கோப் இந்த படத்தில் இருந்துச்சு. வேறு வேறு டைமென்ஷன்ஸ் காட்டக்கூடிய அளவில் ஆக்ஷனாக இருக்கட்டும், டான்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு வேறு ஒரு வேர்ஷனை பார்ப்பீங்க. சீன்ஸ், எமோஷ்னல் சீன்ஸாக இருக்கட்டும், லவ் போர்ஷன் எல்லாமே வந்து ஒரு மாதிரி வேற ஒரு மிக்சரில், வேற ஒரு இதில், அண்ட் ரொம்ப அழகாக எல்லாருக்கும் போய் சேர்ற மாதிரி நிறைய இப்போ டயலாக்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் ரொம்ப ஒரு ஆழமான ஒரு டயலாக்ஸ் போய் கரெக்டாக ஸ்ட்ராங்காக போய் நம்ம கூட சேர்ற மாதிரியான டயலாக்ஸ். ஸோ இது எல்லாமே வந்து எனக்கு வந்து புதுசாக இருந்தது. அநேகமாக என்னோடய டயலெக்டாக இருக்கட்டும், வாட்எவர் ஸ்லாங்லேருந்து எல்லாமே வந்து எனக்கு புதுசு தான் அதில். ஸோ அது வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக எனக்கு பண்ணணும்னு தோணுச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஹரி சார் அப்படின்னாலே ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து ஆக்ஷன் தான். இந்த ட்ரெய்லர் நாங்கள் பார்க்கும் போது வந்து சென்டிமெண்ட் தான் வந்து ஆக்ஷனோட அதிகமாக இருக்குது. ஸோ அது என்னன்னு சொல்ல முடியுமா எங்களுக்கு?
இல்லை, நீங்கள் ட்ரெய்லரை பார்த்துட்டு சொல்கிறீங்க. என்னோடய படங்களில் வந்து சென்டிமெண்ட்ஸும் இருக்கும், தேவையான அளவுக்கு இருக்கும்னு வேணால் வச்சுக்கலாம், ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்ல முடியாது.
இல்லை சார், அதாவது தேவையான அளவுக்கு இருக்குது. இதில் கொஞ்சம்
சில படங்கள் வந்து ஐயா, தாமிரபரணி, வேல் மாதிரி படங்கள்லாம் நிறைய சென்டிமெண்ட்ஸு 50% இருக்கும். அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இதுலேயும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் ஒரு எமோஷ்னல் ஆக்ஷன் தான் வந்து ஒரு எமோஷ்னல் ஃபேமிலி அண்ட் ஆக்ஷன் அந்த மாதிரி இருக்கும். ஸோ எமோஷன்ஸுக்கு நிறையா இது இருக்கும், வேலை இருக்கும் படத்தில், ஸ்கிரிப்டில். அதனால தான் அந்த ட்ரெய்லர் வந்து அது அந்த படம் என்ன கதையாக இருக்கோ அதுவாகவே இருக்கட்டும். ட்ரெய்லர் ஃபஸ்ட்டு ட்ரெய்லர் நாங்கள் அனுப்பிச்சது ரொம்ப ஹாப்பி. முதல்ல வந்து நான் ஆடியன்ஸுக்கே வந்து ஒரு thank பண்ணிக்கிறேன், நீங்கள் வந்து இதை வந்து ஹாப்பியாக ஏற்றுக்கிட்டது. ஏன்னா ஃபஸ்ட்டு ட்ரெய்லரையும் நல்லா ரிசீவ் பண்ணிக்கிட்டீங்க. அடுத்து இந்த இதையும் வந்து நீங்கள் வந்து ரொம்ப பாசிட்டிவாக எடுத்து எங்களுக்கு வந்து நிறையா குட் சவுண்ட்ஸ் கொடுத்துருக்குறீங்க. அது வந்து எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, thank பண்ணிக்கிறேன்.
ஸோ ட்ரைலரில் பார்த்தோம், யோகி பாபு சார் வந்து காமெடியனை தாண்டி வந்து சென்டிமெண்ட்டாக பண்ணியிருக்காரு. ஸோ அதை பற்றி சொல்ல முடியும்?
இப்போ போட்டாலே ஒரு காமெடி இருக்கும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதை வந்து நான் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. யோகி பாபு இருக்காங்கன்னா ஓகே டெஃபினட்டாக காமெடிஸ் இருக்கும், வந்துடலாம். அதையும் மீறி ஒரு எமோஷன்ஸ் இருக்குது, ஒரு ஃபோர்ஸ் இருக்குது, அவருக்குள்ளே வந்து ஒரு அழுகை இருக்குது, மனசுக்குள்ளே ஒரு குமுறல் இருக்குது. இதெல்லாம் தான் நான் தெரியப்படுத்தணும் இருக்கேன். அதெல்லாம் ஒரு 1.5 அடி ஷார்ட்டு, 1.25 அடி ஷார்ட்டு தான் போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து ட்ரெய்லரும் சரி, இந்த கிளிம்ஸும் சரி, அதில் வந்து கன்வே ஆகுது. ஸோ கன்வே ஆகும்போது ஓஹோ நம்ம நிறையா இதில் வந்து ரசனையோடு பார்க்குறதுக்கு நிறையா விஷயங்கள் இருக்குன்ற ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துகிறோம். மக்களை இன்வைட் பண்ணுறோம் நம்ம. இதெல்லாம் ஒரு இன்விடேஷன் தானே, வந்து வாங்க, நாங்கள் வந்து ஏமாற்ற மாட்டோம், நிறையா விஷயம் வச்சுருக்கோம் நாங்கள். ஸோ நீங்கள் ரெகுலராக இருக்கிற மாதிரி இருக்காது, ஒரு காமெடினா காமெடின்னு அந்த வேலையை மட்டும் செய்வாருன்னு இருக்காது. ஏன்னா இந்த ஸ்கிரிப்ட் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு விஷயம், யார் மேலேயுமே தவறு இல்லாத ஒரு எந்த கேரக்டரும் வந்து தப்பான கேரக்டர் கிடையாது. அவங்க ஒரு தவறு செஞ்சுருக்கலாம், பட் தப்பான ஆள் கிடையாது யாருமே. ஸோ எல்லாருக்குள்ளேயும் வந்து ஒரு ஒரு வரட்டு பிடிவாதமாக இருக்கலாம், வரட்டு கௌரவமாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதோ ஒரு விஷயம் அவங்கள வந்து கெட்ட கிரே ஷேடுக்கோ இல்லை பிளாக் ஷேடுக்கோ இழுத்துட்டு போகுது. மற்றபடி எல்லாருமே மனுஷங்க கரெக்டான ஆளுங்க தான்றதை ப்ரூவ் பண்ணுற ஒரு ஐடியா தான் அந்த ஸ்கிரிப்டோட மூடே அதான். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு வந்து எல்லாருக்கும் ஒரு கேரக்டரைசேஷன் இருக்கும். இதே மாதிரி யோகி பாபுக்கு என்ன இது இருக்கோ அது மாதிரி எல்லாருக்கும் இன்க்ளூடிங் வில்லன் வரைக்குமே ஒரு கேரக்டர் இருக்கும் அவருக்கு. அதுக்கு மேலே தான் அவர் எல்லா வில்லங்கமும் பண்ணிக்கணும்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி ஃபுல்லாக பெண்கள் கூட்டமாக தான் இருக்குது. ஐ மீன் வந்து சிஸ்டர்ஸ் தான் இருக்காங்க. உங்களுக்கு சொந்தமாக அண்ணன் பிரதர்ஸ் அப்படின்னு யாருமே இல்லை. ஸோ மூவியில் பார்த்தீங்கன்னா வந்து சமுத்திரக்கனி சார் கூட பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது, அந்த பாண்டிங் எப்படி இருந்ததுன்னு சொல்ல முடியுமா சார்?
சமுத்திரக்கனி அண்ணன் வந்து ஃபஸ்ட்டு டேவே வந்து ரொம்ப நாள் பழகின ஒரு அண்ணன் மாதிரி தான் பேசுவார், அவர் பழகுவார். ஸோ அந்த ஒரு பாண்டிங் எங்களுக்கு என்னமோ ரொம்ப நாள் பழகின மாதிரி ஒரு விஷயம். அண்டு அது என்னமோ தெரில, ஃபஸ்ட்டு சீன்லேருந்தே எங்களுக்கு அந்த பாண்டிங் வந்துருச்சு. ஸோ அந்த ஃபேமிலி, ஏன்னா ஒர்க் பண்ண எல்லாருமே, ராதிகா அக்காவாக இருக்கட்டும், ஐஸ்வர்யா அம்மாவாக இருக்கட்டும், சஞ்சீவ், போஸ் வெங்கட்ன, எல்லாருமே, யோகி, அம்மு, எல்லாருமே வந்து ஒரு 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 ஃபேமிலியில் ரொம்ப நாள் பழகி இருந்த மாதிரி தான் எங்களுக்கு தெரிஞ்சுது. ஏன்னா அப்படி தான் ஜஸ்ட் வந்து கொஞ்ச நேரத்துலேயே எல்லாம் பாண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அண்ட் சீன்ஸும் அவ்வளோ அழகாக அமைஞ்சதுனால so everything was interesting. And எல்லாருமே நல்ல ஆக்டர்ஸ். ஸோ அவங்க கூட பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட பெர்ஃபார்மன்ஸும் என்ஹான்ஸ் ஆகிறதுக்கு இருக்குது இல்லையா? ஸோ நான் கிவ் அண்ட் டேக் தானே, acting is all give and take. So அது நடந்துச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன். So it was wonderful working with Samuthirakani.
Sir, நீங்கள் வந்துட்டு ரொம்ப இயர்ஸ்க்கு அப்புறமா ஒரு ரூரல் ஸ்டோரி வந்துட்டு சூஸ் பண்ணியிருக்கீங்க. அதுவும் வந்துட்டு ஹரி சாரோட டைரக்ஷனை சூஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ வந்து இதில் வந்து ஸ்லாங் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் எப்படி அது கற்றுக்கிட்டீங்க? ட்ரைனிங் ஏதாவது பண்ணீங்களா?
இல்லை, ஸ்கிரிப்டு சீன் பேப்பர்ஸ் கொடுக்கும் போதே அதுலேயே ரொம்ப தெளிவாக எல்லா ஸ்லாங்கோடு தான் இருக்கும். ஸோ அதை நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி, அது இல்லாமல் ஸ்பாட்டில் வந்து ஹரி சார் வந்து என்னென்ன கரெக்ஷன்ஸ், என்னென்ன இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், இங்கே ஒரு வேர்டு ஆட் பண்ணிக்கோங்க, இது பண்ணுங்கன்னு அது ஒரு ஒரு விஷயம் ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப நாள் கடுப்பும் பண்ணுறதுல கொஞ்சம் எனக்கு என்னென்னா இதெல்லாம் கொஞ்சம் ஒரு ஃபஸ்ட்டு டே வந்து கொஞ்சம் செட் ஆகிறதுக்கு வந்து I'm just waiting. ஏன்னா காஸ்டியூம்ஸ்லேருந்து இதுலேருந்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா? பட் அது ஏதோ ஃபஸ்ட்டு ஒரு ஒரு 4-5 டேக் அப்புறமாவே அப்படியே செட்டில் ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் it went on. So அதுக்கப்புறம் கேரக்டருக்குள்ளே வந்துட்டோம்ல. எப்போதுமே ஒரு ஆக்டராக நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஒரு 4-5 ஷாட் வந்து உள்ளுக்குள்ளே அந்த கேரக்டருக்குள்ளே சிங்க் ஆகிறதுக்கு, டைரக்டரும் அதை ரிசீவ் ஆகிறதுக்கு it will take that time. But எல்லாமே கரெக்டாக போயிட்டு இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் கம்ஃபர்ட் ஜோனுக்கு வந்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் it is very easy. So நிறைய விஷயங்கள் மெனக்கெட்டு தான் பண்ணோம். என்ன நத்திங் வாஸ் ஈஸி. பட் எல்லாமே வந்து எஃபர்ட் போட வேண்டியது இருந்துச்சு. இன்னும் எஃபர்ட், ஏன்னா அது தத்ரூபமாக வரணும், அவர் நினச்ச மாதிரி வரணும், யதார்த்தமாகவும் இருக்கணும், எதுவுமே வந்து மேடப்பாக இருக்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் அண்ட் ஜென்ரலாகவே நம்ம எல்லாம் வந்து நம்ம கிராமத்தில் பார்க்காத ஆளுங்களா என்ன? ஸோ நம்ம பூர்வீகம் கிராமம் தான், எல்லாமே இதுதான். Only slang was a little bit இதாக இருந்துச்சு. அது ரொம்ப ஹெல்ப் பண்ணி அதை.
ஸோ ஹரி சார்னாலே வந்து ஆக்ஷன் பிளாக் தான். ஸோ வந்து ஹரி சார் வந்து நிறைய படம் எடுத்திருக்காரு. ஸோ அதில் வந்து நம்ம நடிச்சிருக்கலாமோ இந்த படத்தில் அப்படின்னு ஏதாவது ஒரு படம் சொல்ல முடியுமா?
ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும் போதும் எனக்கு வந்து இதில் நல்லாயிருக்கும், சாமியாக இருக்கட்டும், சிங்கமாக இருக்கட்டும், தாமிரபரணியாக இருக்கட்டும், இதில் எல்லாமே வந்து இதில் நல்லா இருக்குமே, நம்ம பண்ணியிருந்தா நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு அந்த மாதிரியான ஒரு கதை. என்ன சொல்கிறேனே, ஒரு அந்த ஹீரோவோட அவ்வளோ ஆழமாக அதை வந்து அந்த கேரக்டரை வந்து கொண்டு போகிற விதம், அதை கொண்டு போய் ரீச் ஆகிற விதம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த கதைக்குள்ளே வரும்போது. ஸோ அது நான் எப்போதுமே நினச்சது உண்டு. அண்ட் ஃபைனலாக யானையில் வந்தாச்சு ரவின்ற கேரக்டரோட. ஸோ இது மகிழ்ச்சி தானே.
ஸோ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் மூவிஸ்லாம் வந்துட்டு தென் மாவட்டத்துலாம் அதிகமாக எடுக்கிறீங்க சார். அது உங்களோட நேட்டிவ்ங்கிறதுனால நீங்கள் வந்து அது வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறீங்களா, இல்லை ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரீசன்ஸ் இருக்காங்க யூஸ் பண்ணுறதுக்கு மூவி?
இல்லைம்மா, எல்லா டிஸ்ட்ரிக்ட்டும் வச்சு எடுக்கணும்னு ஆசை தான். கோயம்புத்தூர், மதுரை, திண்டுக்கல், தூத்துக்குடி, திருநெல்வேலி, அம்பாசமுத்திரம், நாகர்கோவில் எல்லாமே எடுத்துருக்கோம். சென்னை, இப்போ சிங்கம் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக சென்னை தான். ஆறு ஃபுல்லாகவே சென்னை தான். சென்னையோட மக்களுடைய கல்ச்சரே வந்து ஆறில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நான் ரிஜிஸ்டர் பண்ணேன். ஏன்னா நான் வாழ்ந்து வளர்ந்த இடம் இது. நான் வந்து சின்ன வயசுலேருந்து இங்கே தான் படித்து இங்கே தான் வாழ்ந்துருக்கோம் நம்ம. அதனால் இந்த மக்கள் கூட நிறையா கனெக்ட் இருக்கும் இல்லையா, அதை வந்து கரெக்டாக நம்ம இந்த படத்தில் பண்ணுன்றதுக்காக பண்ண படம் தான் ஆறு. ஸோ எல்லாமே கலந்து தான் பண்ணுறேன். பட்டு நிறையா திருநெல்வேலி, தூத்துக்குடி கதை கொஞ்சம் தூக்கலாக இருக்குன்னா அது காரணம் வந்து எனக்கு நிறையா அந்த ஊரை பற்றிய விஷயங்கள் தெரியும். என்னோடய சொந்த ஊர் அதுன்றதுனால அந்த கல்ச்சரோ இல்லை அங்கே உள்ள விஷயங்களோ எனக்கு நிறையா தெரிஞ்சிருக்கிறதுனால மேபி நான் அதில் வந்து ஒரு, ஏன்னா சிங்கம் சீரியஸில் வந்து தூத்துக்குடி மாட்டிருச்சு, அதனால் அதில் 3 படம் வந்துருச்சு. சாமி சீரியஸில் திருநெல்வேலி மாட்டி, ஸோ இப்படி மாட்டிருச்சு ஒரு 5 படம். அதனால் அது கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா நமக்கு பாகுபாடு இல்லை. எப்போவுமே ஒரு நியூ பிளேஸுக்கு போகிறது தான் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
ஸோ வந்துட்டு நீங்கள் வந்து ரியல் லைஃப்பில் வந்து மாமா மச்சான். ஸோ நீங்கள் ரியல் லைஃப்பில் வந்து உண்மையாகவே மாமா மச்சான் மாதிரி தான் இருப்பீங்களா? அப்படி தான் கூப்பிட்டு யூஸ் டு அவங்களுக்கு?
நாங்கள் சாருன்னெலாம் சொன்னதில்லை, நாங்கள் மாப்ஸ் இங்கே தான் உங்கள் வீட்டு இருந்து தான் சார் சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் ஜாலியாக தான் இருப்போம். நாங்கள்
மாமா மாப்ஸுன்னு தான் கூப்பிட்டுப்பாங்க, மாம்சுன்னு நான் கூப்பிடுவேன் மாப். ஸோ பட் குரூப்பில் இருக்கும் போது மேபி சைலண்ட்டாக கூப்பிடுறது ரொம்ப இது பண்ணிக்கிறது இல்லை. Because அங்கே எல்லாமே ப்ரொஃபஷன்.
இல்லை, நான் சொல்கிறேன் ஃபேக்ட்டு. நான் வெளியே இருந்துட்டு அருண் சாரை கூப்பிடுப்பா, ரெடி ஆகிடுச்சு, அருண் சாரை கூப்பிடுப்பேன். அவர் வந்து என்ன டைரக்டர் வந்துட்டாரா இப்படி கேட்பார். நாங்கள் நேரில் வந்து அந்த ஆக்டிங்லாம் பண்ண முடியாது, அதெல்லாம் மட்டும் வச்சு ஆக்டிங் ஆகிடும்.
சரி, மற்றவங்கள்ட்ட பேசும்போது அப்படி தானே பேசுகிறோம்,
மற்றவங்ககிட்ட பேசும்போது we always use.
அப்படி தானே பேசணும். ஸோ that அது அந்த ஒரு விஷயம். பட் நாங்கள் பர்சனலாக பார்த்தீங்கன்னா மாம்சுன்னு மாப்ஸ்ன்னுவாங்க. மாமா எப்படி இருக்கீங்க, எந்த விஷயங்கள் இப்படி தான் it will be the very jovial. And அதே சமயத்தில் ஒரு கேங்காக சேரும் போது பயங்கர ஜாலியான விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கும். அதெல்லாம் it's fun.
So sir, நீங்கள் வந்து மற்றவங்கள ஹீரோஸாக வச்சு பண்ணுறதுக்கும் அருண் விஜய் சாரை வந்து ஹீரோவாக வச்சு பண்ணுறதுக்கும் வந்துட்டு நீங்கள் ஏதாவது எக்ஸ்ட்ரா எஃபர்ட்ஸ் போட்டிங்களா, இல்லை வீட்டிலேருந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டேருந்து எக்ஸ்ட்ரா இன்புட்ஸ் ஏதாவது வந்ததா சார்?
பயங்கர ஹாப்பி எல்லாருமே. மொத்த பேருமே வந்து இது எப்போ நடக்கும்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால் வந்து பயங்கர ஹாப்பி. மெயினாக வந்து என்னோடய ஒய்ஃப் அவங்க தான். ஏன்னா அவங்களுக்கு தான் எல்லாரோட ரொம்ப ஒரு ஒரு இது இருந்துகிட்டே இருந்துச்சு. என்கிட்ட கேட்பாங்க எப்போது, ரொம்ப அடிக்கடியும் கேட்க மாட்டாங்க, எப்போ தான் ஐடியா வச்சுருக்கிறீங்கம்பாங்க. அது டைம் வரும்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் தொழிலில் வந்து ரொம்ப நிதானமான ஆள். நான் ரொம்ப கடமுடன்லாம் எந்த டிசிஷன் எடுக்க மாட்டேன் வேலையில். ஸோ எனக்கு தெரியும் எந்த டைமில் ஜாயின் பண்ணும்போது அது வந்து ஒரு பாசிட்டிவாகவே போகும் கடைசி வரைக்கும் அப்படின்னு எனக்கு தெரியும். தெரியுன்றதோட எனக்கு அது என்றைக்கு தெரியுதோ அன்னைக்கு வந்து நான் அந்த டிசிஷன் எடுக்கணும், அது பண்ணணும், நான் ஒர்க் பண்ணணும், சும்மா சேரணுன்றக்காக சேரக்கூடாதுன்றதில் நான் ரொம்ப தெளிவாக இருந்தேன். ஸோ அதனால் என் ஒய்ஃப் வந்து பயங்கர ஹாப்பி. நான் சொன்ன அந்த மூமெண்ட்லேயே இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கேன், கதை சொல்ல போகிறேன் இவர்கிட்ட அப்படின்னு சொன்னதுக்கே வந்து பயங்கர த்ரில் ஆகிட்டாங்க.
கண்ணெதிரே தோன்றினாள்.
ஸோ நீங்கள் ப்ரீவியஸாக பண்ண படத்துக்கும் யானை படத்துக்கும் இருக்க டிஃப்ரென்ஸ் சொல்ல முடியுமா சார்?
குடும்பத்தோடு வந்தீங்கன்னா நல்ல குதூகலமாக ஒரு ஜாலியாக பார்த்துட்டு, ஆனால் ஒரு சின்ன ஃபீலோட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதான் நான் சொல்கிறேன். ஸோ குடும்ப படம் அது வந்து அதுக்கு தேவையான குடும்பத்தில் இப்போ வந்து ஒரு எல்லா ஏஜ்லேயும் ஆளுங்க இருப்பாங்கள்ல, அந்த எல்லா ஏஜுக்கு ஆளுங்களும் என்கேஜாக இருக்கிற அளவுக்கு அதில் வந்து எல்லாமே இருக்குது. காமெடி இருக்குது, ஒரு லவ் ஏரியா ஸ்ட்ராங்காக இருக்கும், அண்ட் ட்ரூவாக இருக்கும். அந்த லவ் ஒரு மெச்சூர்டாக இருக்கும், அழகாக இருக்கும். அப்புறம் காமெடி சொன்னேன், ஆக்ஷன் ஏரியா, எமோஷ்னலி ரொம்ப வந்து நம்ம பக்கத்து வீடு ஏற்ற வீடு நமக்கு ரொம்ப தெரிஞ்ச க்ளோஸ் எமோஷன்ஸாக இருக்கும். நம்ம அடிக்கடி நம்ம உணர்ற ஈஸியாக உணர்ந்துக்கிற ஒரு விஷயமா இருக்கும். அதனால் கண்டென்ட்டில் கரெக்டாக கனெக்ட் ஆகிடுவாங்க. படத்தில் வந்து அப்படியே கனெக்ட் ஆகிடுவாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. ஸோ ஃப்ரீயாக வந்தீங்கன்னா நல்லா கனெக்ட் ஆகி ஃபீல் பண்ணலாம்.
ஸோ நீங்கள் என்ன சார் சொல்ல விரும்புறீங்க ஆடியன்ஸ்க்கு?
ஏன் சார் சொன்ன மாதிரி ஒரு 2.5 மணி நேரம் ஒரு என்கேஜிங் ஃபிலிம். நம்ம மண் சார்ந்த நம்ம மக்களோட எமோஷன்ஸ். ஸோ நம்ம எல்லாம் ஒரு யதார்த்தமான ஒரு படமாக இருக்கும். ஒரு ஜாலியான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. ஆக்ஷனுக்கு ஆக்ஷன் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து ஒரு யதார்த்தமாக எல்லாரையும் கனெக்ட் பண்ணக்கூடிய அளவில் நிச்சயமாக வெளியில் வரும்போது ஒரு சின்ன ஃபீலோட கண்டிப்பாக வருவீங்க அண்டு என்ஜாய் பண்ணுவீங்க. ஏன்னா நிறைய தியேட்ரிக்கல் மூமெண்ட்ஸ் படத்தில் இருக்குது. ஸோ அதெல்லாமே you will enjoy in the screens. And என்ன ஒரு வித்தியாசமாக வேறு வேறு மாதிரி பார்க்க போகிறீங்க. ஸோ அதுவே வந்து it will be ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு விஷயமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு சின்ன செக்மெண்ட் சார், ரேபிட் ஃபயர் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்ன பண்ணா நீங்கள் நான் கேட்குற கொஷினுக்குலாம் வந்து டக்கு டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணணும், பட் ஸ்கிப் பண்ணக்கூடாது எந்த கொஷின்ஸுமே. ஒரே டைமில் வந்து Vijay sir, Ajith sir, Rajini sir and Kamal sir வந்து படம் பண்ண சொல்லி கேட்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் யார் ப்ரிஃபர் பண்ணுவீங்க?
4 பேரை வச்சு சூப்பர் கதை ஒன்று எடுத்துட வேண்டியது, ராமாயணத்தை எடுத்துட வேண்டியது. ராமர், லட்சுமணர், பரதர், சத்ருகன், லைனாக ஆளுக்கு ஒரு அம்பு வில்லெல்லாம் கொடுத்து எல்லாரும் யூஸ் பண்ணிட வேண்டியதுதான்.
ஓகே சார், நீங்கள் டைரக்ட் பண்ணியிருக்க மூவிலே இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிற மூவி?
அது எல்லா படத்துலையும் இருக்குமா. இன்னும் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் நிதானமாக பண்ணியிருக்கலாமோ, கொஞ்சம் ஒழுங்காக யோசிச்சிருக்கலாமோ, இதை வந்து கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணியிருக்கலாமோ, இதை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணியிருக்கலாமோன்றது வந்து எல்லா படத்துலையும் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு யானையில் வந்து அது இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு கடவுள் வந்து நிறையா காலத்தையும் நேரத்தை நிறைய கொடுத்துருந்தார். ஸோ அதனால் நிறையா படம் எடுத்த அப்புறமும் நிறையா அதை வந்து திருப்பி திருப்பி போட்டு பார்த்து அதில் உள்ள சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நான் கிளியர் பண்ணுறதுக்கு டைம் கிடச்சிது. அதனால் இதில் வந்து அந்த இது இப்படி பண்ணியிருக்கலாமோன்றது வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் ஏதாவது இருந்தால் ஃப்யூச்சரில் பார்க்கும்போது. மற்ற படத்தில் எல்லாமே இருந்துகிட்டே இருக்கும்.
கொஷின் சார், உங்ககிட்டயே பிடிச்ச ஒரு விஷயம் என்ன, பிடிக்காத ஒரு விஷயம் என்ன?
எனக்கு பிடிக்காத விஷயம் கோபம், பிடிச்ச விஷயமும் கோபம்தான். கோபம் இருக்கிறதுனால தான் வேகம் வருது, வேகம் இருக்கிறதுனால தான் வேலை வேகமாக நடக்கு. ஸோ அப்படி கூட வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். வேறு பிடிச்ச விஷயம் என்ன இருக்குது? அதான் கொஞ்சம் வேகமாக வேலை செய்யணும்னு நினைக்கிறதே எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். ஸோ ஏன்னா நான் ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போனால் கூட காம்ப்ரமைஸ் இருக்கும் அதில். ஏன்னா எல்லாமே பிடிச்சதா சாப்பிட்ணுன்னா அரை மணி நேரம் ஆகிடும். ஸோ எடுத்த உடனே எது ரெடியாக இருக்கோ அது ஒன்று சாப்பிட்டுக்கிட்டு இருக்க நேரத்தில் பிடிச்சதை வேணால் ஆர்டர் பண்ணிக்கலாம். லைக் எடுத்த உடனே இட்லி இருக்கா பொங்கல் இருக்கா முதல்ல தட்டில் கொண்டு வா, நான் சாப்பிட்டுட்டு இருக்கப்பல ஒரு தோசை போடு, இது இல்லையா? எனக்கு இந்த ஸ்பீடு வரணும்னா எனக்கு அந்த ஸ்பீடாக கூட இருக்கலாம், மேபி அது எனக்கு பிடிச்ச விஷயமா கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
Okay sir, moving on to you sir. உங்ககிட்ட ஒரு விஷயம் நீங்கள் மாற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கிற விஷயம் என்னது சார்?
பேசிக்காக நான் நிறைய ட்ரஸ்ட் பண்ணுவேன், எல்லாரையும் ட்ரஸ்ட் பண்ணுற ஒரு கேரக்டர், எல்லோரும் ஈஸியாக நம்பி ட்ரஸ்ட் பண்ணுவேன். அதை மட்டும் மேபி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், not trust every one அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் நான் கொஞ்சம் திங்க் பண்ணுவேன்.
ஓகே சார், ஒரு ஆக்டருக்கு தேவையான விஷயம் அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நம்ம தொழிலுக்கு சின்சியராக ஒர்க் பண்ணணும், அது முக்கியமான ஒரு விஷயம். நம்மளோட திறமைகளை வளர்த்துக்கணும். அந்த ரெண்டு பாயிண்ட்டும் எப்போதுமே அது இருந்துக்கிட்டு பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா I think actor should be, ஏன்னா அப்டேட் பண்ணணும்ல, ஆக்டராக வந்து ஒரே பேட்டர்ன்லேயும் நம்ம பண்ண முடியாது. ஆஸ் டைம் பாசஸ் நம்ம அப்டேட் பண்ணிக்கிறதுக்கான ஆக்டிங்லேயும் there are lot of things. So அந்த மாதிரியா திறமைகளை வளர்த்துக்கிட்டு நம்மளை அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படின்ட்டு தான் நான்.
Okay sir, final question, Spiderman power கிடச்சா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
ஃபஸ்ட்டு என் பையனை கூட்டிகிட்டு, ஏன்னா அவன் பயங்கர hard on super hero fan. So அவனை தூக்கிட்டு பில்டிங் பில்டிங்காக தூக்கிட்டு போவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவன் தான் பயங்கர த்ரில் ஆவான்.
ஜிவி பிரகாஷ் சார் வந்துட்டு மியூசிக் போட்டிருக்காரு. ஸோ அவரோட மியூசிக் எப்படி இருக்குது, எப்படி ஆடியன்ஸ் சைடில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்?
ஜி பிரகாஷ் வந்து ஒரு நல்ல ஒரு மென்மையான ஒரு மியூசிக் பண்ணுறதுல கிங்கு. அண்டு எமோஷ்னல் கண்டென்ட் இருந்தால் ரீ ரெக்கார்டிங்கில் நல்லா நிறுத்திடுவார்ன்ற நம்பிக்கை இருந்துச்சு. ஸோ இந்த படத்தில் வந்து அவர் இருந்தால் பெட்டராக இருக்கும்னு நினச்சோம். அவர் உள்ளே வந்தோடனே வந்து படத்துக்கு வந்து இன்னொரு ஸ்ட்ரென்த்து வந்து கிடச்ச மாதிரி இருந்துச்சுமா. அது வந்து ரொம்ப உணர்ந்து பண்ணியிருக்காரு இந்த படத்தில் மியூசிக். ஜிவி வந்து இந்த கதைக்கு வந்து எவ்வளோ நியாயமாக உழைக்க முடியுமோ அவ்வளோ உழைச்சிருக்காருன்னு சொல்லுவேன்.
ஸோ வந்துட்டு இப்போ வந்து ஹீரோ சாரை பற்றி சொல்லிட்டீங்க, ஹீரோயின் பற்றி சொல்ல முடியுமா சார்? Because அதில் ராதிகா மேமும் இருக்காங்க, நிறைய வந்து இம்பார்ட்டன்ட் கேரக்டர்ஸ் இருக்காங்க. ஸோ வந்து ராதிகா மேம் பற்றியும் பிரியா பவானி சங்கர் வந்து எப்படி வந்து ஆடியன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
ராதிகா அக்கா வந்து அவங்க வந்து நம்ம வந்து பார்த்து பொறாமப்படுற ஒரு ஆர்டிஸ்ட் தான் அவங்க. ஸோ அவங்க கிடைச்சாலே நமக்கு வந்து படத்தில் வந்து நம்ம நினச்ச கேரக்டர் வந்து கரெக்டாக பண்ணிவிடுவாங்கன்ற நம்பிக்கை வந்து வேறு மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. வந்து இப்படி கையில் எடுத்து அந்த கதையை கேட்ட உடனே வந்து நான் ரொம்ப பர்சனலாக கனெக்ட் ஆகிட்டேன் ஹரி, அதனால் நான் பண்ணுறேன் பாருங்கள் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுத்து உள்ளே வந்தாங்க. ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. பிரியா வந்து இந்த படத்தை வந்து, அதான் பிரியா வந்து சின்னதாக சொல்கிறதா இருந்தால், அதாவது படத்தில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக பண்ணிகிட்ருக்காங்கன்னு தோணுச்சு. படம் வந்து முடிச்சுட்டு ஃபைனலில் பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்காங்க, டபுள் the time பண்ணியிருக்காங்கன்னு உணர முடிஞ்சுது. அந்தளவுக்கு வந்து அந்த கேரக்டரை எடுத்து பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அவங்க அது காரணம் வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஸ்கிரிப்ட் ஃபுல்லாக நான் சொல்லியிருந்தேன், அதை ஃபுல்லாக அப்படியே வாங்கியிருக்காங்க. நான் சொன்னதை முழுசாக வாங்கிட்டு எந்தெந்த சீனில் எவ்வளோ பண்ணணும்னு நிதானமாக அளந்து, சாங்கில் கூட வந்து ஒரு ரொம்ப ரெகுலர் சாங்காக இல்லாமல் ஒரு ஒரு மாண்டேஜ் மாதிரி நிறையா இருக்கும். இப்போ ஒரு ஏலமா ஏலா சாங்கு, இல்லைன்னா வந்து அந்த சண்டாளிய சாங், இதில் எல்லாமே வந்து ஒரு ரொம்ப ஒரு பர்ஃபார்மன்ஸுக்கே அதுலேயே ரொம்ப ஸ்கோப் இருக்கும். நம்ம பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் அதுக்கு அவங்களுக்கு நிறைய அவங்களுக்கு வேலை இருக்குது படத்தில். அவங்க கேரக்டர் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கேரக்டர். ஸோ அதனால் நிறைய வேரியேஷன் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அதை ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
Thank you so much for your valuable time sir. So இந்த படம் வந்து இன்னும் நல்லா வெற்றி கொடுத்து நல்ல ஒரு ரீச்சுக்கு போகணும்னு சொல்லிட்டு Kalaignar TV சார்பாக வாழ்த்துறோம்.
Thank you.